வாழ்த்துக்கள் தேனிக்கு வந்ததுக்கு. ஒண்ணும் இல்ல, இப்ப மலையாள சினிமா மலையாள சினிமாவில் பார்த்தா ஹேமா கமிட்டி வந்து பெரிய ஒரு பிரச்சனையை உண்டாக்குது. இந்த பிரச்சனையை அந்த சினிமா துறைகளுக்கு நடிகரை எப்படி பாக்குறீங்க?
தெரியல, நீங்கள் சொல்லி தான் சார் எனக்கு தெரியுது இந்த பிரச்சனை. ஸோ அது அது என்ன பிரச்சனைன்னு சொல்கிறீங்கன்னு தெரியல. என்ன பிரச்சனை சார்?
இல்ல, மலையாளத்துல பெண் நடிகர்களுக்கு பாலியல் தொல்லை இருக்குன்னு சொல்லி ஒரு ஹேமா கமிட்டி வந்து
ஓ அப்படியா? அது ரொம்ப அது தப்பான விஷயம், கேள்விப்பட்டேன் சார். ஸோ அது மீட்டுங்கிற ஒரு விஷயம் வந்து இப்போது எல்லாருக்கும் இது ஏற்கனவே ஒரு வாட்டி பார்ட் ஒன் வந்தது, இப்போ பார்ட் டூ. ஸோ எல்லாரும் வெளிச்சம் போட்டு எல்லாரும் சொல்கிறாங்க. ஸோ அது உண்மையிலேயே ஒரு தப்பான ஒரு விஷயம். ஸோ ஒரு ஹெல்த்தியான அட்மாஸ்பியர் ஒரு சினிமாவில் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும்னு நான் நம்புகிறேன்.
இல்ல, நீங்க வந்து தமிழ் சினிமாவோட ஒரு சினிமா நடிகர் சங்கத்துல ஒரு உறுப்பினராக இருக்கு, ஒரு பொறுப்பு பொறுப்புல இருக்கீங்க. இது அப்படி இந்த விஷயம் தெரியலன்றீங்க, எப்படி பாக்குறீங்க? தமிழ் சினிமா அப்படி நடக்காதுன்னு நினைக்கிறீங்க?
நீங்கள் சொன்னது புரியலன்னு தெரிலன்னு சொல்ல, கூட்டத்தில் நீங்கள் சொல்கிற என்ன விஷயம் சொல்கிறீங்கன்னு தெரில சொல்லேன், அதுக்கு பதில் சொல்லிட்டேனே
ஆ சார், திரும்பி நான் திரும்பி கேட்குறேன். ஒன்று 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 அதாவது வந்து தமிழ் சினிமா
சார். நல்ல விஷயத்துக்கு வந்திருக்கிறோம். இவர் என்ன பண்ணுறாருன்னு தெரில.
ராதிகா ராதிகா மேடம்
என்ன பேர் சார் உங்களுக்கு?
என் பேர் பாலாஜி.
பாலாஜி சார். நல்ல விஷயத்துக்கு வந்திருக்கோம், நல்ல விஷயத்த பேசுவோம். ஸோ தேனிக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்திருக்கிறேன். தெனாவட்டுன்னு ஒரு படம் நடித்தேன். உசிலம்பட்டி பெண்குட்டிங்கிற சொல் சாங்கை வந்து இங்கே தான் சுற்றி பண்ணியிருந்தோம். ஸோ தேனி வந்து எங்களுக்கு ஒன்றும் புதுசு இல்லை. இது ஒரு நாஸ்டாலஜிக்கான ஒரு மூமெண்ட்டில் நான் வந்திருக்கிறேன். ஸோ இந்த பல இண்டஸ்ட்ரியில் பல விஷயங்கள் நடக்குது சார். ஸோ நீங்கள் வந்து நியூஸ் தான் உங்களோட வேலை. எங்களோட வேலை வந்து நல்ல அட்மாஸ்பியர் வச்சுக்கிறது தான் எங்களோட வேலை. ஆஸ் அன் ஆக்டர் இங்கே நிறைய பேரோட மன முகத்தில் நீங்கள் சிரிப்பை பார்த்தீங்க. ஸோ அந்த அந்த சிரிப்புக்காக தான் நாங்கள்லாம் இங்கே வந்திருக்கிறோம். ஸோ சாரல்
சார், நீங்க ஆக்டருங்கிறதுனால தான் அந்த கேள்வி கேட்குறோம் சார். என்னன்னா, நீங்க ஆக்டருங்கிறதுனால தான் அந்த கேள்வி கேட்குறோம்.
ஆ
தமிழ் இண்டஸ்ட்ரியில மட்டும் இல்லாம கேரளா இண்டஸ்ட்ரியில இந்த ஹேமா கமிட்டி, அதாவது அதாவது ஹேமா கமிட்டியில வந்து பெரிய ஒரு சர்ச்சையை உருவாக்கியிருக்கு.
தமிழ் இண்டஸ்ட்ரியில் இந்த மாதிரி பிரச்சனை இல்லை சார், கேரளாவில் தான் இருக்குது.
இதுக்கு ராதிகா மேடம் அவங்களும் வந்து பதிலளிச்சிருக்காங்க.
இதுக்கு நான் பதில் சொல்லிட்டேன் சார். திரும்ப திரும்ப பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. நான் பதில் சொல்லிட்டேன். நாங்கள் எல்லாருமே ஹாப்பியாக இருக்கிற ஒரு அட்மாஸ்பியரில் இருக்கிறோம்.
கேள்வி கேட்டா அறிவில்லை. யாருக்கு அறிவு?
நல்ல விஷயத்துக்கு வந்திருக்கிறோம்.
சார்.